Hi, hello, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். 3 டேஸ் வந்து துணி மிஷினில் போட்டு காய வைக்கல. சரி, காய வச்சுட்டு வரலான்னு மேலே போயிருந்தேன். அங்கே வந்து ஃபஸ்ட்டு அந்த அக்கா நானே வந்து ஹெல்ப் பண்ணுறேன் வான்னு பக்கெட் எடுத்துகிட்டு வந்துச்சு. சரி, அவங்க தான் வந்து வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. அவங்க நாகர்கோயில் அந்த அக்கா. அவங்க வந்து இங்கே பையனுக்கு காலேஜுக்காக நம்ம வீட்டில் குடியிருக்காங்க. ஆனால் அப்பப்போ எனக்கு வந்து இந்த பக்கெட்டெல்லாம் எடுத்து கொடுக்குறது, துணியெல்லாம் எடுத்து கொடுக்குறது பண்ணுவாங்க. நான் அக்கா உனக்கு எல்லாம் எதுக்குக்கா இந்த வேலைன்னு சொல்லுவேன். ஆனாலும் அந்த அக்கா பாவம் எனக்கு, ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக வயிறு வலிக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருந்தேன்னு அவங்களுக்கு தெரியும். அப்போத்துலேருந்து வந்து எதனா சின்ன சின்ன ஹெல்ப் இருந்தால், அதாவது பக்கெட் வைக்கிறது, துணி எடுத்து வந்து கொடுக்குறது, அந்த மாதிரி பண்ணுறாங்க. சரி, ஓகே, thank you அக்கான்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டு ஃபேஸ் பேக் போடலாம் அப்படின்னு என் ஃப்ரெண்டு வந்து பெங்களூர்லேருந்து ரோஸ் பொடி ரோஸ் அவளே ரெடி பண்ணி வச்சது கொடுத்தா. நான் அதுக்கு வந்து அவள் தயிர், அரிசி மாவு, கடலை மாவு இதெல்லாம் போட்டு ஃபேஸ் பேக் போடு, ஃபேஸுக்கு போடுன்னு சொல்லியிருந்தேன். சரி, நான் என்ன பண்ணிட்டேன், மறந்துட்டேன். புடியும் தயிர் மட்டுமே மிக்ஸ் பண்ணி போட்டேன். ஆனால் நல்லா ப்ரைட்டாக நல்லா தான் இருந்துச்சு. ஓகே, போட்டு குளிச்சுட்டு வந்து சப்பாத்தி பண்ணி பசங்களுக்கு சாப்பாடு போடலான்ட்டு நைட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்திக்கு தேய்ச்சிட்டு இருந்தேன். சரி, ஒரு அக்கா கால் பண்ணாங்க. அவங்க வந்து என்னோடய மேரேஜுக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணேன். அந்த கம்பெனி பேர் வந்து அது வந்து சேலக்கேரையில் அது இருந்தது. கம்பெனி பேரெல்லாம் சொன்னால் அவங்களுக்கு தெரியாது. என்னன்னா அது எந்த மாதிரி கம்பெனின்னா, பிச்சைக்காரன் படத்தில் அந்த அவங்க அம்மா அந்த கம்பெனி ஒரு உருவாக்குவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி சேம் அந்த கம்பெனி. அந்த கம்பெனியில் தான் நான் ஒர்க் பண்ணது. 3 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். கொஞ்சம் கூட எதுலுமே எதுவுமே காட்டன்ஸ் வர்றது போகிறது எதுவுமே அதில் மாற்றமே கிடையாது. அவ்வளோ சூப்பராக வந்து கம்பெனி அது. அன்றைக்கி நைட்டு இது சாப்பாடு, இது காலையில் டிஃபனு. அதே மாதிரி வந்து எவ்வளோ அந்த மாதிரி கம்பெனி இருக்குன்றது தெரியல. எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அந்த கம்பெனி பார்க்கும்போது. ஆஹா, நாம் சின்ன வயசுல போனோமே, அந்த மாதிரி கம்பெனி தான் இதுன்னு சொல்லி அந்த படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இப்போவும் நான் அந்த படம் வந்துச்சுன்னா எப்போவுமே நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த கம்பெனிக்காகவே நான் பார்க்குறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த கம்பெனி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் என்னோட அந்த அக்கா கால் பண்ணாங்களா, சரி இப்போ நீ டேஸ்டஸில் வச்சு அந்தாவது ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தேன், அந்த ஃபோட்டோ எனக்கு அனுப்புடியேன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி, அமுச்சு விட்டுட்டேன்.
எவ்வளோ வருஷம் ஆயிருந்தது நாம் எல்லாம் பேசி, ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பாசமாக இருந்தோம். வருஷத்தில் எப்படியும் 4 ட்ரிப்பு போகும். 3 வருஷம் இருந்தோமா, 3 வருஷமும் ரொம்ப ஜாலியாக வாரம் வாரம் வீக்லி வீக்லி தெலுங்கு படம், நிறைய படங்களும் அப்போ நான் பார்த்தேன். எவ்வளோக்கு எவ்வளோ நான் படம் பார்த்தேனோ கம்பெனிக்கு போகும்போது அவ்வளோக்கு அவ்வளோ மேரேஜ்க்கு ஆனதுக்கப்புறம் என்னோடய மேரேஜ் லைஃப்பில் எப்படி சொல்கிறது, 20 வருஷமாக நான் ஒரே படம் தான் நான் பார்த்துருக்கேன். மேரேஜ் ஆகி 20 வருஷம் ஆயிடுச்சா ஒரு படம். அப்புறம் என்னோடய பசங்களால் இப்போ நான் படத்துக்கு போயிட்டுருக்கேன். என்னோடய ஹஸ்பண்டை நான் எப்போவுமே டார்ச்சர் பண்ணது கிடையாது. படத்துக்கு போகணும், அப்புறம் அதுக்கு போகணும், இதுக்கு போகணுன்னு நான் எப்போவுமே கேட்டது கிடையாது. அவங்களோட இஷ்டப்படி என்னோடய லைஃப் ஸ்டைலை நான் மாற்றிக்கிட்டேன். அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி நாம் போகணும் அந்த மாதிரியெல்லாம் எனக்கு எப்போவுமே ஆசை வந்தது கிடையாது. பசங்களை வந்து பார்த்துக்கிறது, அதாவது பிள்ளைங்கள பார்த்துக்கிட்டு வீட்டில் ஜாலியாக இருந்துட்டு அப்படியே என்னோடய லைஃப் 5 வருஷம் நல்லா ஜாலியாக போயிட்டுருந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்குன்னு அதாவது நமக்குன்னு ஒரு இது நடந்துச்சு. சரி, இப்போ எல்லாம் நல்லா தான் இருக்கிறோம், அதை பற்றி பேச தேவையில்லை. சரி, அவங்க என்னோட கம்பெனியில் ஒர்க் பண்ணவங்கள பற்றி இப்போ நான் சொல்கிறேன். அவங்க எனக்கு வந்து எவ்வளோ சூப்பராக என்னை பார்த்துப்பாங்க. ஒரு அவங்களோட தங்கச்சியாக, ஒரு பொண்ணாக, அதாவது அவங்க கூட பிறந்தவளையா என்னை நல்லா, நான் எப்படி இருந்தேனோ என்னை நல்லா மாற்றிட்டாங்க. எனக்கு சின்ன வயசுல எல்லாமே எனக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது சரி, சொல்லி கொடுக்கறது சரி, ட்ரெஸ்ஸு விஷயத்துல சரி, எல்லாமே எனக்கு அதாவது 20 வருஷத்துல, இப்போ 20 வருஷம் பின்னாடியே நான் வந்து ரிச்சாக ட்ரெஸ்ஸு பண்ணுறதுக்கு காரணமே அவங்க தான். ஆனால் இப்போ என் ஃப்ரெண்டு பெங்களூர், என்னோடய ஃப்ரெண்டு, நீ அப்போவே ரொம்ப ரிச்சாக தான் ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு தான் சொல்லுவான். என்னோடய அப்பா அம்மா வந்து நான் எப்போவுமே அவங்கள எதிர்பார்த்ததில்ல. நானே கம்பெனிக்கு போய் ஒர்க் பண்ணி நான் வந்து சம்பாதிச்சதுனால எனக்கு எல்லாமே நான் வாங்கிட்டு இருந்தேன். அவங்க வந்து இப்போது ஆளுக்கு ஒரு ஒரு இடத்துல நாங்கள் எல்லாம் பிரிஞ்சிட்டோம். ஒரு அக்கா வந்து எலங்கால இருக்கிறாங்க, ஒரு அக்கா வந்து தாசரஹள்ளி, அதாவது பெங்களூரில் இருக்காங்க, இன்னொரு அக்கா வந்து தும்கூரில் இருக்காங்க. இந்த மாதிரி அங்கங்கே அங்கங்கே மாறிட்டோம். நான் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன். அதனால் அவங்க வந்து என்னை யாருமே அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஊரில் எல்லாம் ஒரு திருவிழா, ஒரு ஏதோ ஒன்று பண்டிகை, யுகாதி பண்டிகை, இந்த மாதிரி கல்யாணம் எதனா வந்தால் தான் நம்ம போய் பார்த்துக்கிறது. அப்போ கூட அந்த அக்கா எனக்கு ஃபோன் பண்ணாங்கல்ல, அந்த அக்காவை பார்க்குறது கஷ்டம். ஏன்னா அவங்க வந்து இருக்கிறது பெங்களூர்லன்றனால, ஆனால் சிட்டி, என்னோடய ஊர் வில்லேஜு, அவங்க வந்து இருந்தது சிட்டியில். அதனால் அவங்க வந்தாலும் எனக்கு தெரியாமல் போயிடும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணிக்கிட்டு கேட்டுக்கிட்டால் தான் நமக்கு தெரியும். அப்புறம் பசங்களுக்கு வந்து எப்படி நம்ம வந்து காலையில் எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சால், எந்த மாதிரி செஞ்சால் ஈஸியாக இருக்கும்ன்றது நான் சொல்ல போகிறேன். ஏன்னா எப்போவுமே நம்ம சாம்பார் சாதம் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சால் லேட் ஆகும். என்ன பண்ணோன்னா, எப்போவுமே ரைஸ் பாத்து பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வெஜிடபிள் ரைஸு, இது வந்து ரைஸ் பாத்து கிடையாது, இது குருமா, இது க்ரீன் சில்லி க்ரீன் குருமா. இது என்ன தோசைக்காக ரெடி பண்ணேன். எந்த பொடியும் போடாமல் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மசாலாங்களெல்லாம் போட்டுட்டு, என் ஃப்ரெண்டு இந்த மாதிரி குருமா நீ செஞ்சதே நான் பார்க்கலன்னு சொன்னால், அதனால் செஞ்சுருந்தேன். நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப நாளாச்சு செஞ்சுட்டு. எந்த மசாலாவும் போடாமல் அப்படியே க்ரீன் கலர் குருமா வச்சுட்டு சூப்பராக இருந்துச்சு தோசைக்கு. இந்த ஒங்கே பாத்து, புளியோதரை, ஒரு வாழைக்காய் ஃப்ரையோ ஏதோ ஒன்று சமைச்சி பசங்களுக்கு காலையில் நம்ம கொடுத்தா தான் நமக்குன்னு ஒரு மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா அவங்க சாப்பாடு கொண்டு போகலைன்னா நமக்கு தான் அப்போது ஃபீலிங் ஆகும். காலேஜ் போகிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு இந்த பாக்ஸு பேகு கலீஜாகாது. எப்படி சொல்கிறது, அவங்க சாப்பிட்டாங்கன்ற திருப்தியும் நமக்கு இருக்கும். பசங்க ஃபோன், என்னோடய பையன் ஃபோன் பண்ணிவிட்டு, மம்மி எனக்கு வந்து சாப்பாடு கேன்டீனில் செட் ஆகிறதே இல்லை, நீ வந்து இனிமேல் எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துடுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில், ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரத்தில் கால் பண்ணிவிடுவான். மம்மி எனக்கு நீ நாளைக்கு எந்திரிச்சு சமைச்சு கொடுத்துடணும் அப்படின்னு. சரிப்பா ஓகேன்னு. அதனால் இப்போ என்ன பண்ணுறேன்னா, டெய்லி ரெகுலராக என்னால் வந்து இந்த ரைஸ் பாத்து தான் சீக்கிரம் எந்திரிச்சு செஞ்சு கொடுக்க முடியும்ப்பான்னு சொல்லிட்டு, ஒரு நாள் ஒங்கே பாத்து, ஒரு நாள் வெஜிடபிள் ரைஸு, ஒரு நாள் புளியோதரை, ஒரு நாள் சப்பாத்தி, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா பசங்களுக்கு வந்து ஈஸி, நமக்கும் ஈஸியாக இருக்கும், பசங்க சாப்பாடு கொண்டு போயிட்டாங்கன்றது இருக்கும். அதே தான் இப்போ வந்து ஒரு நாள் நான் உப்புமா வந்து எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வெஜிடபிள் போட்டு செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். அன்றைக்கி வந்து பீன்ஸு, இது பட்டாணி, கேரட்டு, ஒயிட் பீன்ஸ் இது எல்லாமே போட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாமே போட்டுட்டு வச்சிட்டேன். ஆனால் செம்மையாக இருந்துச்சு, உப்புமா மாதிரியே இல்லை. என்னோடய பையனுக்கு பிடிக்கவே பிடிக்காதானே, அவனும் சூப்பராக மம்மி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டான். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது வெஜிடபிளு, பட்டாணி இதெல்லாமே போட்டு செஞ்சு கொடுத்து பாருங்க. பசங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு பிடிக்கும். தயிர் வந்து தயிர் கொடுங்க பசங்களுக்கு, உப்புமா கூடவே நல்லாயிருக்கும். சர்க்கரை ஒரு ஒருத்தர் சர்க்கரை தொட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா ஒரே மாதிரி சாப்பாடு மத்தியானத்துக்கு நம்ம இது கொடுக்க தேவையில்லை. காலையில் டிஃபனுக்கு இது நம்ம அர்ஜென்ட்டுக்கு நம்ம கொடுக்கலாம், நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து பசங்களுக்கு தொட்டுக்காமே இல்லைன்னா சாப்பிட முடியாதுன்ற கண்டிஷனுக்கு நம்ம எப்போவுமே கொண்டு வரக்கூடாது. எல்லா வெரைட்டியும் நம்மளால் முடியுது முடியலன்றது புரிஞ்சுக்கிட்டு பசங்க சாப்பிட்ணும். அந்த மாதிரி நம்ம ஃபுட்டு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். சரி ஓகே, இன்றைக்கி நமக்கு தொட்டுக்க இல்லை, எனக்கு சாப்பிட பிடிக்கலன்ற மாதிரி கண்டிஷனுக்கு நம்ம கூட்டிகிட்டு வரக்கூடாது. சரி நம்ம மம்மி ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துருக்காங்க, நம்ம சாப்பிட்ணுன்ற நிலைமைக்கு அவங்க இருக்கு சொல்லி கொடுக்கணும். நம்ம இன்றைக்கி இதுதான் செஞ்சுருக்கேன், சாப்பிட்ணும், சாப்பிடாமலெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிடணும். சரி ஓகே அப்படின்ட்டு சாப்பிட்டுடுவாங்க அவங்களும். நான் ஒரு ஒரு நாள் கொடுப்பேன், ஒரு ஒரு நாள் கொடுக்க மாட்டேன். இது வந்து எனக்கு பால் கொடுக்குற ஒரு அக்கா வந்து கிண்ண பால் கொடுத்தாங்க. நான் வந்து இது கேக்கு மாதிரி சூப்பராக வந்துருச்சு. அது வெளியே எடுத்து காட்டலான்னு பார்த்தா மறந்துட்டேன். சரி இது மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வச்சுட்டு பால் எல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டோம். பால் அதாவது கிண்ண பாலுன்னு சொல்லுவோம். ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. பசங்களும் அப்படி தான் சாப்பிட்டாங்க. எனக்கு அது என்னோடய அக்கா ஒரு சூப்பராக செய்கிறா, ஆனால் எனக்கு அதை பற்றி தெரியல. அந்த அக்கா கேட்டாங்க கிண்ண பால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு, வாங்கி வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு இந்த மாதிரி 2 டப்பு பாத்திரம் கழுவுறேன். Thank you friends.